Hello world for ever. நம்ம உடம்புல விட்டமின் C அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதை வந்து உணவு மூலியமாக மட்டும்தான் எடுத்துக்கொள்ள முடியும். ஸோ இது வந்து ஒரு அத்தியாவசியமான ஒரு விட்டமின். ஸோ இதை வந்து நம்மளுடைய உடம்பு வந்து தயாரிக்க முடியாது. ஸோ அதனால் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறைகளில் எந்த அளவுக்கு ஒரு நாளைக்கு விட்டமின் C வந்து தேவைப்படும் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஸோ அது போல் இப்போ வந்து நீங்கள் கோடை காலங்களில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆரஞ்சு ஜூஸ், லெமன் ஜூஸ் இதெல்லாம் வந்து நம்ம குடிப்போம். பட் அது வந்து ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டு பண்ண நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு இம்யூன் சிஸ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஃப்ரூட்ஸ். ஸோ அந்த அளவுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு ஃப்ரூட்ஸ் தான் வந்து இது. ஸோ ஒரு ஒரு அடல்ட் பர்சனுக்காக இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட வயதுக்கு வந்தவங்க ஒரு பதினெட்டு இருபது வயசு இருக்கிறவங்க ஒரு ஆணுக்கு வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு மில்லிகிராம் விட்டமின் C வந்து ஒரு நாளைக்கு தேவை. ஒரு பெண்ணாக இருந்தால் செவன்ட்டி ஃபைவ் மில்லிகிராம் இருந்தால் ஒரு நாளைக்கு வந்து போதும். ஸோ இதே வந்து ஒரு சின்ன குழந்தைங்களாம் நாற்பது மில்லிகிராமுக்கு அளவுக்கு விட்டமின் C இருந்தாவே போதும். ஸோ அவங்க உடம்புக்கு வந்து அந்த இம்யூன் சிஸ்டம் வந்து நல்லாவே வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி எந்தெந்த ஃப்ரூட்ஸில் வந்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நேச்சுரலாக நமக்கு தெரியும். அதாவது நெல்லிக்காயில் வந்து விட்டமின் C வந்து எப்பயுமே வந்து அதிகமாக இருக்கும். ஸோ சிட்ரஸ் ஃப்ரூட்ஸான ஆரஞ்சில் தான் வந்து அதிகமான அந்த விட்டமின் C வந்து இருக்குது. ஸோ ஆரஞ்சு, எலுமிச்சை, கீரைகள் வந்து சாப்பிட்றது மூலியம் அதுலேயும் வந்து நமக்கு வந்து விட்டமின் C வந்து கிடைக்குது. ஸோ சைவ பிரியர்களாக இருந்துச்சுன்னா இந்த கருப்பட்டி சாப்பிட்றது மூலியமாகவும் விட்டமின் C வந்து அதிகமாகவே இருக்குது. ஸோ அது போக இந்த பச்சை பட்டாணி, ஸோ அதுலேயும் வந்து இந்த விட்டமின் C வந்து அதிகமாக இருக்குது. பப்பாளி, பப்பாளியில் விட்டமின் ஏ இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது போல் விட்டமின் சியும் வந்து இருக்குது. ஸோ கிரேப் ஜூஸ் குடிக்கிறது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா விட்டமின் C வந்து அதிகமான ஃப்ரூட்ஸ். ஸோ விட்டமின் C வந்து உடம்புல வந்து கம்மியாச்சுன்னா இம்யூன் சிஸ்டம் மட்டும் கிடையாது, ஒரு சில இந்த பல்லுல இருந்தெல்லாம் பல்லுக்கு பல்லுக்கு பக்கத்தில் உள்ள அந்த ஈர்கள்ல இருந்து ரத்தம் வர்றது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உடல் உடம்புல வந்து தொப்பை போடுறது, ஸோ மூட்டுகளில் இந்த இடத்துல எல்லாம் பெயின் வந்து ஏற்படுறது. ஸோ இதெல்லாம் வந்து விட்டமின் சியோடைய குறைபாடுகளாக இருக்கும். புண்ணு வந்துச்சுன்னா ஆறாமல் இருக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து விட்டமின் சியோட குறைபாடுகளாக இருக்கலாம். ஸோ இது போல் விட்டமின் சியோடைய குறைபாடை காட்டிலும் அதுக்கு வந்து நம்ம உடம்புக்கு எந்த நோய் வந்தாலும் அதை வந்து எதிர்க்கு எதிர்த்து